Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது இல்வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த சேனலை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் லிங்கை வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்களது வேற ராசியாக இருந்தால் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் ராசி நீங்க பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு இரண்டாம் இடமான மிதுனத்தை அந்த இரண்டு சுப கிரகங்களும் பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்குங்க. மேலும் சந்திர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் எல்லாமே வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதுவும் ஈஸியாக முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா காரியங்களையும் இந்த தினம் முயற்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாகும். மனதிற்கு பிடித்த வரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பிசினஸ் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக சுறுசுறுப்பாக போகக்கூடிய யோகம் இருக்கு. ஏற்கனவே தொழில் உங்களுக்கு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால், சில டல்லான சூழ்நிலைகளால உங்களுக்கு தொழில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அது என்ன இன்னைக்கு மீட்டெடுப்பீங்க. இன்னைக்கு நஷ்டமெல்லாம் ஈடாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. Life time loss life recovery ஆகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த சிறப்பான கிரக அமைப்புகளை வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாரிசுகளுடைய முன்னேற்றமும் உங்களுக்கு மிக பெருமையை ஏற்படுத்தி தரும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நாளாக இன்றைய தினம் பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஏதாவது மகிழ்ச்சியாக சில ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய தடைகளை அனைத்துமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். தடைக்கற்கள் எல்லாம் படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள் அமையும். செல்வாக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க.
குடும்பத்திலும் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவற்றுக்கு குறை இருக்காது. இன்றைய தினம் மிக முக்கியமாக நீங்கள் அதிகமாக கலோரி நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதற்காக எக்ஸசைஸ் பண்ணலாம். அதிகமான தேவையில்லாத உணவுகளை, ஸ்பைசியான உணவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. உங்களது ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவிகரமாக இருக்கும். மேலும் ஏதாவது பேங்க் டீலிங் நீங்கள் இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. வங்கி சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைய தினம் அன்புக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. திருமணமானவர்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் சௌகரியமான நல்ல அன்பு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நிவாரணமாக அமைத்து தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களது அன்பிக்கினிய உங்களது காதலர் இனிமையான ஒரு நல்ல பரிசினை இன்றைய தினம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணிகளில் இன்னைக்கு சில பேர் வந்து உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி தரலாம். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தீங்கன்னா அதை தவிர்த்து விட முடியும். உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக கவனிக்க வேண்டியது அவசியம். உங்கள் வேலைகளை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தால் போதாது, இந்த சுற்றி நடக்கிற விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக கவனிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு பெருமையான பொன்னான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் சுவையான உணவுடன் ரொமான்டிக்கான நல்ல தருணங்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் இந்த தினம் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. எனவே இந்த தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. சில தேவையில்லாத வதந்திகளை பற்றி பேசுவதையும் அதை பரப்புவதையும் இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை முதல் உங்களுக்கு பிஸ்னஸ் வாழ்க்கை வரை எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமைப்படுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு தினசரி நமது நோட்டிஃபிகேஷன் மூலமாக வீடியோ வரதுனால நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதற்காகவும் ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜும் சப்போர்ட்டும் நீங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காகவும் இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அதில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நாங்கள் பயன்பெற உதவி பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் கண்டிப்பாக தினசரி வீடியோக்களை ஆன் டைமில் பெற முடியும். இந்த தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க சந்தேகப்படுறதையே வேலையை வச்சுக்காதீங்க. எதை எடுத்தாலும் சந்தேகம், வீண் சந்தேகம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எனவே சந்தேக குணத்தை இன்றைய தினம் ஒழித்து விடுவது உங்களுக்கு ஓரளவு பலன் தருங்க. எல்லாத்துலேயும் ஒழிச்சிக்க தேவையில்லை. சில விஷயங்கள்ல நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா அதை நீங்க இன்னைக்கு ஹேண்டில் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா விஷயத்திலும் சந்தேகப்படுறது இன்றைய தினம் வேண்டாம் நண்பர்களே. ஒரே நேரத்துல மல்டிபிள் டாஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பல பணிகளை ஒரே நேரத்தில் நீங்கள் திறம்பட நடத்தக்கூடிய ஒரு யோகம், அந்த அளவுக்கு ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதுவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல உற்சாகம் பொங்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. ரொம்ப புத்துணர்ச்சியோடு இன்னைக்கு நீங்க இருப்பீங்க.
இன்றைய தினம் கல்வி தொடர்பான செயல்பாடுகளை மாணவர்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ரகசியங்களை நீங்கள் யாருடனும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அவ்வப்போது ஞாபக மறதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொண்டு உங்களது காரியங்களை செயல்படுத்துங்கள். சீக்ரெட்டை ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கையில் அமைதினா என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு மிக அருமையாக புரியும் மற்றும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பெண்டிங்கான இழுபறியான காரியங்கள் ரொம்ப நாளாக நடக்காம இருந்தது அப்படின்னா அரசு தொடர்பான அந்த காரியங்கள் நடந்து முடிந்து சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கும் அதிகம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அதில் உங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ உங்கள் கருத்துக்களையும் ஷேர் பண்ணிவிடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றது நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மிக முக்கியமாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangal அல்லது நண்பர்களுடைய rasi palangal பார்க்கணும் அப்படின்னா பன்னெண்டு ராசிக்கென்றும் உண்டான டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக நமது சேனல் வந்து வீடியோஸ் வந்து rasi palangal videos வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you friends, have a wonderful day.